அதே போல் நீண்ட நாட்களாக தொழில் சார்ந்து ஒப்பந்தங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களும் இந்த மாதம் முடிச்சிடலாம். புரியுதுங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான மேன்மைகளை வழங்கும். தாராளமாக முடிச்சிடலாம். 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி நடக்கணும் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தாயார் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. வருவாயை பொறுத்த மட்டிலும் சீரும் சிறப்புமான ஒரு காலகட்டம். சீரும் சிறப்புமான ஒரு காலகட்டம். நல்ல வருமான ஓட்டம் கையில் இருக்கும். அப்போ நீண்ட நாளாக யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, பெருசாக சம்பாதிக்கணும் அப்படி பண்ணணும் எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, கிடைக்கலையோ பலன், அவங்க இந்த மாதம் எஃபர்ட் போடுங்க. யாருக்கு 2ஆம் இடம், யாருக்கு 11ஆம் இடம், யாருக்கு 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்க உறுதியாக எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக பணவரவு நல்லாயிருக்கும். இந்த மாதம் உறுதியாக பணம் வந்தே தீரும், பணவரவை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு 10% அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் 10%, நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த 10%ங்கிறது 40-50% வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அது இல்லைன்னா வெறும் 10% தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், 10 பலன்கள் சொல்கிறேன், அதில் 2 தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த 2 பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் 10%, உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு 60-70% உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. மிதுனம், மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை முழு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பாதம்.
இதில் பிறந்தவங்க எல்லாமே மிதுன ராசிக்குள்ளாக வருவீர்கள். அந்த அமைப்புகளின் அடிப்படையில் இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் என்ன சொன்ன மாதிரி ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது சிறப்பு. சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வெளிப்படையாக சொல்லணும்னா பொது பலன் அடிப்படையில், சரிங்களா, உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் பொது பலன் அடிப்படையில் கொஞ்சம் இந்த மாதம் பெரிய ஏற்றத்திற்கான மாதம்னு சொல்ல முடியாது. ஆனால் சில இடங்களில் நன்மை உறுதியாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அந்த அமைப்பின் அடிப்படையில் முதல் அமைப்பாக இடமாற்றம். யாரெல்லாம் நீண்ட நாளாக வாடகை வீட்டில் இருக்கவங்க இருந்துக்கிட்டு இருக்கோம், இல்லை இந்த வீட்டில் தான் இருக்கோம், நாங்கள் வெளியூர் மாறணும்னு நினைக்கிறோம், இல்லை வீடு மாறணும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரியான முயற்சி யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் இடமாற்றத்தை மனை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது. இட மாற்றங்கள் மனை மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். ரெண்டுத்துலேயும் மாற்றம். சரி, யாருக்கு இது உறுதியாக கிடைக்கும்? ஏன்னா கோச்சாரம் 10% சொல்லிட்டோம். அப்போ எல்லா மிதுன ராசிக்காரங்களும் மாறிடுவாங்களான்னா அப்படி கிடையாது. யார் முயற்சி பண்ணுறீங்களோ அதில் யாருக்கு 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ, குறிப்பாக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டு அவர்களுக்கு உறுதியாக அந்த மாற்றம் கிடைக்கும். பிறர் முயற்சி செஞ்சாலும் அந்த தசாபுக்தி நடக்கலைன்னா மாற்றம் கிடைக்காது. சரிங்களா? நடக்கிறவங்களுக்கு கிடைக்கும், மற்றவங்களாம் ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இதான் லாஜிக் பொது பலனை பொறுத்த மட்டிலும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றங்கள் உறுதி. அதனை அடுத்ததாக இங்கே ஒரு சொத்து இருக்குப்பா, அல்லது இங்கே ஒரு வீடு இருக்குப்பா, அல்லது இங்கே ஒரு லேண்ட் இருக்குப்பா, இதை விற்றுட்டு நான் வெளியில் போகணும்னு நினைக்கிறேன், இதை விற்று தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இதை விற்று கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், எதையோ ஒன்று பண்ணுங்க, அதை விற்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் முயற்சி முடியலை. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போ போகுதோ, இப்போ போகணும், அவர்களுக்கு உறுதியாக இந்த காலகட்டம் அந்த சொத்து விற்கிறதுக்கான பலம் கிடைக்கும். நடக்கலை, முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, வேலை முடியாது, தாமதமாகும். நடக்குது, உறுதியாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டாம். இந்த 10% அபவ் 70-80% போயிடும் பலன்கள். சரிங்களா? உறுதியாக நடக்காது. அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புத மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தசாபுக்தியும் உறுதியாக நடக்குதுன்னா அந்த பலன் உறுதியாக நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சொத்து விற்கிறது இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கட்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்து வாங்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, அல்லது ரிஜிஸ்ட்ரேஷனில் இஷ்யூஸ் ஏதாவது போய்கிட்டு இருந்தது, அல்லது சொத்து பத்து சேர்க்கைக்கான பிரச்சனைகள் ஏதாவது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் முயற்சிங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் அல்லது தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் ஏதாவது சைன் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இந்த மாதத்தோட முதல் 2 வாரத்தில் முயற்சிங்க. அதுவும் குறிப்பாக யாருக்கு சுயஜாதகப்படி 3, 11ஆம் இடம் 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசைகள் போய்கிட்டு இருக்கோ அல்லது புக்திகள் போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக நடந்துரும், கவலைப்படாதீங்க. பெண்டிங் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் பணத்தெல்லாம் கொடுத்தாச்சு, ஆல்மோஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணணும், அவ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், பார்ட்டி இன்னும் வரல, கையெழுத்து போட ஆள் வரல அப்படி இப்படிங்கிறவங்களாம் இந்த மாதம் முடிச்சிடலாம். அதே போல் நீண்ட நாட்களாக தொழில் சார்ந்து ஒப்பந்தங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களும் இந்த மாதம் முடிச்சிடலாம். புரியுதுங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான மேன்மைகளை வழங்கும். தாராளமாக முடிச்சிடலாம். 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி நடக்கணும் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தாயார் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களில் உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. வருவாயை பொறுத்த மட்டிலும் சீரும் சிறப்புமான ஒரு காலகட்டம். சீரும் சிறப்புமான ஒரு காலகட்டம். நல்ல வருமான ஓட்டம் கையில் இருக்கும். அப்போ நீண்ட நாளாக யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, பெருசாக சம்பாதிக்கணும் அப்படி பண்ணணும் எஃபர்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, கிடைக்கலையோ பலன், அவங்க இந்த மாதம் எஃபர்ட் போடுங்க. யாருக்கு 2ஆம் இடம், யாருக்கு 11ஆம் இடம், யாருக்கு 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்க உறுதியாக எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக பணவரவு நல்லாயிருக்கும். இந்த மாதம் உறுதியாக பணம் வந்தே தீரும், பணவரவை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நன்றாக புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதம் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். நீண்ட நாள் கல்யாண முயற்சி தள்ளி போய்கிட்டே இருக்குது, தாமதம் ஆகிட்டே இருக்குங்கிறவங்க கூட இந்த மாதம் முயற்சிங்க சிறு சிறு தடைகள் இருக்கலாம். ஜாதகப்படி 2ஆம் இடம், 11ஆம் இடம், 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த 10% 80-90% போயிடும் அந்த பலன். உறுதியாக திருமணத்திற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் வருவாய் ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். எக்கனாமிக்கல் ஃப்ளோ சூப்பர் இந்த மாதம். இது கோச்சார பலன். அது நீங்கள் வேலை பாருங்கள், தொழில் பண்ணுங்கள், என்னவோ ஒன்று பண்ணிக்கிட்டு போகிறீங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப வருமான ஓட்டம், பண நடமாட்டம் கையில் சீரும் சிறப்புமாக அமையும். அப்படியே ஜாதகத்துக்கு வந்துருங்க. 11ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் சார்ந்த தசாபுக்திகளும் போகுதா அப்படின்னு பாருங்க. போச்சுன்னா உறுதியாக உண்டு, போகலை அப்போ மாற்றம் இல்லை, நீங்கள் இந்த பலனை எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? ஸோ ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த தசாபுக்தியும் உடன் போகுதுன்னு சொன்னால் உறுதியாக நன்மைகள் நடக்கும், பணவரவு ஃப்ளோவாக இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு அமைப்பு. அதே போல் நீண்ட நாளாக வாகனம் பழுத்தடைஞ்சிருச்சு, அது கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அல்லது வீட்டில் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஆல்டேஷன் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இல்லை இந்த ஒரு பொருளை மாற்றி இன்னொரு பொருளை கை மாற்றலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கிற டேமேஜஸ்லாம் யாரெல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பழைய வீட்டை கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிற வீட்டை ரீஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான பெண்டிங்கில் போடப்பட்ட கட்டுமான பணிகள்லாம் க்ளோஸ் ஆகி நிறைவு பெறதுக்கான காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 4ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக அது கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? ஆக இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சிறுதூர பயணங்கள், நீண்ட நாளாக இவரை மீட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல, கால் ஷீட் கிடைக்கல, இந்த ஒரு பெரிய நபரை சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், மிக முக்கிய மனிதர்களினுடைய சந்திப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே போல் யாருடைய ஜாதகப்படி 9ஆம் இடம் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 9ஆம் இடம் 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும், பொருளாதார ரீதியாக சிறப்புகளை வழங்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் கூட ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். சரிங்களா? அப்படியே தசாபுக்தியை பாருங்கள். யாருக்கு 6ஆம் இடம் 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு உறுதியாக ஹெல்த்தில் தொந்தரவு வரும். போகலன்னா பெரிய தொந்தரவாக இருக்க, சின்ன சின்ன தலைவலி காய்ச்சலோடு தப்பிச்சிருவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆனால் தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமானது. அன்பு நண்பர்களே, அவசியமானது. அதை நீங்கள் பார்த்துக்கிட வேண்டியது மிக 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 அவசியம். இப்போ பாருங்க, ஒரு உயர்ந்த அமைப்புகள் இருக்கீங்க, தாழ்ந்த அமைப்புகளுக்கு வந்துட்டீங்க. ஒரு மிகப்பெரிய அமைப்புகள் இருக்கீங்க, தாழ்ந்த அமைப்புகளுக்கு போயிட்டீங்க. அப்படி யார் எக்கனாமிக்கலாக உங்கள் ஃபேமிலி வைஸ் இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த அமைப்புகள்லேருந்து மீண்டு மேலெழும்பி பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு க்ரோத் ஆவீங்க. அப்போ இதோட உள்ளார்த்தம் என்னங்க? இந்த மாதம் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும், இந்த மாதம் வருமானம் சிறப்பாக இருக்கும், இந்த மாதம் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அப்போ தொழில் ஜீவன வருமான அமைப்புகள் சிறப்பு பெறுகின்ற காலகட்டம் இம்மாதம். அப்போ நம்ம அதில் என்ன புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குங்க? இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக சூப்பர். இது பொது பலன். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருக்கு 2ஆம் இடம், யாருக்கு 10ஆம் இடம், யாருக்கு 11ஆம் இடம், இந்த 3 பாவகங்கள் சார்ந்த தசையோ புக்தியோ உங்களுக்கு நடக்குது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா உறுதியாக சிறப்பான வருமானம் உண்டு, உறுதியாக சிறப்பான உத்தியோக அமைப்புகள் உண்டு, கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தாயாரின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், அல்லது தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். அப்போ இந்த மாதம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். யாருக்கு ஜாதக அமைப்பில் 4ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி யாருக்காச்சும் இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த தொந்தரவுகள் அவங்களை பாதிக்கும், பார்த்திருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஒரு உங்களுக்கு சொல்கிற மாதிரி புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அந்த கணவன் மனைவி உறவில் ஒரு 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 இணக்கம், அந்த தாம்பத்தியம் சார்ந்த ஒரு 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 இணக்கமான அமைப்பு இந்த மாதம் கொஞ்சம் குறையும். அதுலேயும் குறிப்பாக யாருக்கு 8, 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசை புக்திகள் போகுதோ அவங்களுக்கு உறுதியாக குறையும். ஸோ அதை பெரிதுபடுத்திக்காமல் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணாமல் நகர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத பிள்ளைகள் வந்து கவனத்தில் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் படிப்புலையும் கொஞ்சம் டல் ஆவீங்க, நிதானிச்சு போக வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இவ்வாறு தான் மிதுன ராசி நேயர்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கிக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஹெல்த் விஷயத்துலையும் அம்மா விஷயத்துலையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்திக்க வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த பொருளாதார ஃப்ளோ வந்து சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? எக்கனாமிக்கல் ஃப்ளோ அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பாக அமைகின்றது. ஆக பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் இப்போ நம்ம சொன்ன இடங்கள்லாம் மாற்றம் உறுதியாக கிடைக்கும். தசாபுக்தி நடந்தால் அது உறுதியாக கிடைக்கும். நடக்கலைன்னா நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இயல்பாகவே ஓடுவீர்கள். அனைத்து மிதுன ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.